வணக்கம், Seetha's pages. March twenty second அன்னைக்கு சூப்பர் சிங்கர் ஜூனியர் என்ன நடந்தது அப்படின்றது தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஐபிஎல் வாரம்ன்றதுனால மும்பை இந்தியன்ஸுக்கும் சூப்பர் கிங்ஸ்க்கும் சப்போர்ட்டர்ஸாக வந்திருந்தாங்க. அப்படியே வந்திருந்தாங்க, ரெண்டு பேர் லைன் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் இப்போ வைப் இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அந்த வைபுக்காக பாடுறவங்களுக்கு வந்து ஃபோர் ஆர் சிக்ஸர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லயவர்ஷினி வந்தாங்க. லயவர்ஷினி வந்து ந ரொம்ப நல்ல பாட்டு எடுத்திருந்தாங்க. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணாங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா பாடுறாங்க அப்படின்னு. பட் ஆனால் வந்து சில இடங்களில் ஒரு மூணு நாலு இடங்களில் அவங்க வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா அவங்க சொன்னாங்க. சொல்லிவிட்டு ஆனால் சொன்னாங்க, நல்ல உன்னோட வாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்க மனோ அவர் சொன்னார், உன் வாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி தான் நீ பாட்டு கரெக்டாக எடுத்திருக்க, ரொம்ப நல்லா பாடின அப்படின்றது அவங்க பாராட்டி சொன்னாங்க. ஃபோர் கொடுத்தாங்க அவங்களுக்கு. ஸோ அடுத்ததாக வந்து பிரியங்கா சொன்னாங்க, இவங்க பேசினாலே பாடுற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்களுக்கே அது புரியும், சொன்ன உடனே வந்துடுவாங்க அப்படின்லாம் சொல்லி நஸ்ரீன் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு நஸ்ரீனுடைய பழைய டைலாக்ஸ் எல்லாம் போட்டு அது ஒரே ஒரு ரொம்ப ஒரு காமெடி சீன் மாதிரி ஆக்கிட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே thank you தேங்க்யூன்னு சொல்கிறதாகட்டும், நான் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், சொல்லுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு திருப்பி திருப்பி சொன்னதாகட்டும், எல்லாம் போட்டு அவங்க ஒரே அவங்களுக்கே வெக்கமாக போச்சு அப்படின்னு நின்றுட்டாங்க. அப்புறம் இமான் கேட்டார், என்னம்மா கமெண்ட் பண்ணலாமாம்மா அப்படின்னாரு. பண்ணுங்க சார் அப்படின்னாங்க. அழுமாட்டியே அப்படின்னாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் அழற மாதிரிலாம் பாட மாட்டேன் சார், இன்றைக்கி நல்லா பாடுவேன் அப்படின்றாங்க. ஸோ சரிம்மா நல்லா பாடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட சொன்னாங்க. இது நான் ரொம்ப கேட்டதில்லை இந்த பாட்டு கோடி அருவின்னு. ஆனால் ரொம்ப அழகாக பண்ணாங்க. இவ்வளோ ரொம்ப உணர்ந்து அப்படி ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப அழகாக பாடிட்டு இருந்தாங்க. நல்லா பாடிட்டு இருந்த குழந்தை ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஸ்டாப் ஆகிட்டு கொஞ்சம் கேப் வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் திருப்பி எடுத்து பாட ஆரம்பித்தாங்க. பாடி முடித்த உடனே அவங்க சித்ரா வந்து ரொம்ப அழகாக சொன்னாங்க, நீ ரொம்ப அழகாக பாடின, எதனால் அங்கே நிறுத்தின அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி நிறுத்தும்போது கூட நீ ஒரு தப்பு வந்தால் கூட நீ உடனே பாட ஆரம்பிச்சிடணும் அடுத்தது. அதே மாதிரி ஒரு வார்த்தை தப்பு வந்தால் கூட அதுக்கு நீ வர் அதை தாண்டி அப்படியே நல்லா பாடுற மாதிரி தான் பாடிட்டு போகணும் அப்படின்னு. இது குழந்தைங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன கள்ளத்தனமெல்லாம் தெரியல, அவங்களுக்கு அந்த சூட்சமெல்லாம் தெரியல. அது வந்து இப்போ இவங்க சித்ரா அவங்க இப்போ சொல்லி கொடுத்தது வந்து அவங்க லைஃப் லாங் அது மறக்காது. இவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த உட்கார்ந்திருந்த குழந்தைங்களாகட்டும் பார்க்குற குழந்தைங்களுக்காகட்டும் இது வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு லெசன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அவங்க சொன்னாங்க, அது மாதிரி நீ பாடினீன்னா நீ தப்பு பண்ணியிருக்கேன்றது கூட யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, நீ அப்படி நிறுத்தக்கூடாது அப்படின்றத ரொம்ப அழகாக சொன்னாங்க. அப்புறம் இமான் சொன்னார், அந்த ஒரு இடம் தான்டா அது பரவாயில்ல, அதை தவிர நீ ஃபுல்லாக ரொம்ப அழகாக பாடின அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிக்ஸும் கொடுத்து கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. ஆனாலும் நஸ்ரீன் முகத்தில் அந்த சந்தோஷம் இல்லை.
அது அவங்களுக்கு வந்து அவ்வளோ இந்த சின்ன வயசுலேயே அவங்களுக்கு தெரியுது, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஆனாலும் இவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது வந்து அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமாக அதை எடுத்துக்க முடியல. அது பார்க்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தை இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக அவ்வளோ சொல்லிட்டு பாடிட்டு இப்படி வந்துடுச்சே அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்ததாக ஆத்யா கூப்பிட்டாங்க. ஆத்யா வந்து நெஞ்சமே நெஞ்சமே அந்த பாட்டு பாடினாங்க. ஐயோ my goodness, அப்பா அடோரபிள், ரொம்ப அழகாக பாடினாங்க. அதாவது நீங்கள் அவர் வந்து இமான் கண்ணை மூடிட்டு தான் கேட்டார். சீரியஸ்லி நம்ம கூட கண்ணை மூடிட்டு கேட்டோம்னா யாரோ ஒரு பெரிய பெண், அதாவது ஒரு இளம் பெண் வந்து பாடுற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அந்த உணர்ச்சிகள்லாம் அவ்வளோ அழகாக வருது. நம்மளால் நம்ப முடியல ஒரு குழந்தை பாடுதுன்றதே நமக்கு. கண்ணை திறந்து பார்த்தா நம்மளுக்கு தெரியும், கண்ணை மூடிட்டு பார்த்தீங்கன்னா யாரோ ரொம்ப பெரிய ஒரு பாடகி பாடுற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இப்படி பாடுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போது இமான் ரொம்ப பாராட்டினார். ரொம்ப இது வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்ச்சிகரமாக பாடின மாதிரி இருந்ததுமா அப்படின்னு சொன்னார். ப்ளஸ் அவர் வந்து இன்னொன்று சொன்னார், இந்த பாட்டே வந்து ஒரு காமன் கம்போஸ்டு சாங் இது, அதை வந்து நீ ரொம்ப காமாக ரொம்ப கம்போஸ்டாக ரொம்ப அழகாக பாடின அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவங்க சித்ராவும் சொன்னாங்க சூப்பர்பாக பாடினம்மான்னு சொல்லிட்டு. அவங்க இன்னொன்று சொன்னாங்க, நீ வந்து ஒரு உனக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குது, செல்ஃப் என்ஜாய்மெண்ட் இருக்குது, இந்த பாட்டோடு கலந்து நீ சந்தோஷத்தோடு பாடுற நீ, அதனால தான் உன்னால் இப்படி பாட முடியுது அப்படின்னு. அது உண்மை. அது வந்து ஒரு நம்ம பண்ணுற காரியத்தில் ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் இருந்தால்தான் அந்த அளவுக்கு வர முடியும். அந்த அளவுக்கு வந்தது. ஸோ இவங்களுக்கும் சிக்ஸ் கொடுத்து கோல்டு கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததை பார்த்தா தன்மிதா வந்தாங்க. தன்மிதா வந்து இரவே இரவே அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாங்க. ரொம்ப நல்ல வைப் இருந்துச்சு அது. எனக்கு ரொம்ப நல்லா பாடுறாங்க அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணேன். நல்லா பாடுறாங்களே, நல்லா இருந்தது, இன்றைக்கி வழக்கத்தை விட ரொம்ப நல்லா பாடுறாங்க அப்படின்னு தான் நானும் நினச்சேன். அப்போ வந்து கமெண்ட் பார்த்தீங்கன்னா அவர் இமான் சொன்னார், நீ இந்த இது வந்து நீ வழக்கமாக இதை பாட மாட்டே, பட் இதை எடுத்து பாடியிருக்கிறதுக்கே உனக்கு ஒரு பாராட்டுமா அப்படின்னு சொன்னார். சொல்லிவிட்டு ஆனால் நீ இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். மனோவும் சொன்னார், உன்னுடைய ஜோன்லேருந்து வெளியில் வந்திருக்கிற, ஆனால் வந்து இன்னும் நீ பாடியிருக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து என்ன ஆச்சு, அடுத்தது என்ன பண்ணாங்க, அவங்களே என்ன பண்ணாங்க, புண்ணியா வந்திருக்காங்க, புண்ணியாவை கூப்பிட்டு பாட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு புண்ணியாவை வந்து பாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பாடும் பொழுது இங்கே பாடின குழந்தைக்கும் சரி, அங்கே உட்கார்ந்துருக்கிற மற்ற குழந்தைங்களுக்கும் சரி, கட்டாயமாக புரிஞ்சிருக்கும் அவங்க என்ன சொன்னாங்க, அந்த ஓப்பன் அப்னா என்ன, அந்த வைப்னா என்ன அப்படின்றது கட்டாயமாக புரிஞ்சிருக்கும். அவ்வளோ அழகாக பாடினாங்க, அவ்வளோ ஓப்பன் அப் ஆகி ரொம்ப அழகாக பண்ணாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கட்டாயமாக இன்றைக்கி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தன்விதா பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அது அவங்க ஏற்றுக்கிட்டு தான் போனாங்க. அந்த தப்பு அவங்க ஏற்றுக்கிட்டு தான் போனாங்க. அவங்களுக்கே தெரியுது அது, அந்த மாதிரி தான் போனாங்க. ஸோ அடுத்த வாட்டி கட்டாயமாக அவங்க ரொம்ப அழகாக பாடிடுவாங்க, ஓப்பன் அப் ஆகுவாங்கன்னு நமக்கே ஒரு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. நிச்சயமாக பாட முடியும் அவங்களால, அடுத்த தடவை கட்டாயமாக பிரேக் பண்ணுவாங்க அப்படின்னு.
அடுத்ததாக ரித்தின் வந்தார். அவர் வரும்போதே பிரியங்கா வந்து அவர் தான் இருக்கிற ஒரே மேல் சிங்கர், ஆக்சுவலி இதில் இருக்கிற ஒரே ஒரு ஆண்மகன் அவர் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணிவிட்டு வந்த உடனே அவங்க சித்ராம்மா கேட்டாங்க, என்ன ரித்தின் பாய்ஸே இல்லாமல் கேர்ள்ஸ் கூட இருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது அப்படின்னாரு முதல்ல. அப்புறமா என்ன சொன்னார், பாய்ஸ் இருந்தால் அது வேறு லெவல் அப்படின்னாரு. ஸோ பட் வந்து பாட்டு வந்து ரொம்ப நல்ல பாட்டு, சின்னாஞ்சிருக்கியே அந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடினார், ரொம்ப நல்லா பாடினார். அவர் அவளுண்டு வாய்ஸ்க்கு அவ்வளோதான் வரும், அந்த எவ்வளோ மேக்ஸிமம் அவரால் அந்த ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாடினார் அவர். பாடிட்டு அப்போ எல்லோரும் பாராட்டினாங்க. அப்போ இவர் மனோ மட்டும் சொல்லிட்டு இருந்தார், நான் வந்து எவ்வளோ அவனுக்கு பார்க்குறேன், அவன் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றான், என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேன்றான் அப்படின்லாம் சொல்லி அவரும் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவருக்கும் ஃபோர் தான் கொடுக்கப்பட்டது. அப்புறம் அசல் கோளார் வந்தார். அசல் கோளாறில் வச்சு ஒரு பாட்டெல்லாம் பாடினாங்க. குழந்தைங்களெல்லாம் கூட்டு வச்சு ஒரு அவரும் ஒரு பாட்டு பாடினார். கடைசியாக வந்து காயத்ரி பாட வந்தாங்க. பலகுரல் மன்னர் அப்படிலாம் ஒரே ப அவருக்கு கொடுத்துட்டு தான் அடைமொழி கொடுத்துட்டு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களும் ஒரு நல்ல சாங், கரு கரு கருப்பாயி அந்த பாட்டு எடுத்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணாங்க. இவங்களுமே உண்மையாக சொல்லணுன்னா காயத்ரி கூட இன்வால்வ் ஆகி தான் பாடுறாங்க. ஒரு ஒரு பாட்டுமே ரொம்ப அப்படியே உள்ளே போய் பாடுற மாதிரி இருக்கும் அவங்க பாட்டு கூட. இதில் வந்து ரொம்ப பாராட்டினாங்க எல்லாருமே. ரொம்ப உணர்ந்து பாடினேன், எங்கெல்லாம் அங்கே உணர்ந்து பாடணுமோ அங்கே, எங்கெல்லாம் சின்ன சினுங்கள் வரணுமோ அங்கெல்லாம் அந்த சினுங்கள் அப்படின்னு இம்ரான் வந்து ரொம்ப பாராட்டினார். ரொம்ப நல்லா இருந்தது இது. உண்மையிலேயே அமேசிங் பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது இது. அவங்க எல்லாருமே இன்றைக்கி மூணு பேருமே பாராட்டினாங்க. சித்ராவும் சொன்னாங்க, உனக்கு உன்னுடைய திறமையெல்லாம் வெளியில் கொண்டாடக்கூடிய ஒரு பாட்டை நீ எடுத்திருக்க இன்றைக்கி, ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாராட்டினாங்க. ஸோ இவங்களுக்கும் சிக்ஸர் ப்ளஸ் கோல்ட் ஷவர் கொடுத்தாங்க. ஸோ இதோட எல்லோரும் இன்றைக்கும் பாடினவங்க முடிஞ்சு போச்சு. சாட்டர்டே இது முடிஞ்சுது. திருப்பியும் அசல் கோளாறு வச்சுட்டு மனோ வச்சுட்டு ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி ஒரு ஜுகல்பந்தி மாதிரி ஒரு பாட்டு டான்ஸு அதெல்லாம் பண்ணி முடித்தாங்க. ஸோ இதோட நம்ம மீண்டும் சண்டே எபிசோட் பார்த்துட்டு நான் திருப்பியும் உங்களுக்கு ஒரு சின்ன ரீகேப் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.